திருவாரூர் மாவட்ட நிர்வாகமும் பள்ளி கல்வித்துறை பொது நூலக இயக்கமும் இணைந்து நடத்துகிற இந்த காவிரி இலக்கிய திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிற சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு நேரிட்ட ஒரு அனுபவத்திலிருந்து நான் தொடங்கலாம் என கருதுகிறேன். Chennai யில் ஒரு முறை ஒரு நண்பரோடு சேர்ந்து பேசிக்கொண்டே நடந்து போய் கொண்டிருந்தேன். எதிரிலே ஒரு பெரியவர் வந்தார். நாங்கள் பேசுவது அவர் காதிலே விழுந்தது. சிறு தூரம் சென்றவர் திரும்பி வந்து என்னை கூப்பிட்டார். அவருக்கு என்னை தெரியாது. அவர் கேட்டார், நீங்கள் தஞ்சாவூரா என்று கேட்டார். இல்லை, திருவாரூர் என்று நான் சொன்னேன். எப்படி சொன்னீர்கள் என்று கேட்டேன். அங்கு மட்டும்தான் தமிழை இவ்வளவு தெளிவாக பேசுவார்கள் என்று அவர் பதிலளித்தார். செந்நெல்லுக்கும் செவ்விசைக்கும் செந்தமிழுக்கும் விளைநிலமாக இருக்கிற இந்த காவிரி தீரத்தில் காவிரியின் பெயரிலே ஒரு இலக்கிய திருவிழா நடைபெறுவது மகிழ்ச்சிக்குரியது. நடந்தாய் வாழி காவேரி என்ற தலைப்பை நானே தெரிந்தெடுத்தேன். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் பயன்படுத்துகிற ஒரு வர்ணிப்பு இது. காவிரி என்ற சொல்லே, கா என்றால் சோலை என்று பொருள். அது பாய்கிற பக்கமெல்லாம் சோலைகளை ஏற்படுத்தி செல்கிறது. கா விரித்து செல்கிறது என்ற பொருளில் அது காவிரி எனப்பட்டது. காவேரி என்பது, ஏரி என்பது ஒரு நீர்ப்பரப்பை குறிக்கும். கவை கவையாக பிரிந்து செல்லுகிற ஏரி, அதுதான் காவேரி எனப்பட்டது என்று சொல்லாய்வறிஞர் அருளியார் சொல்வார். காவிரியானாலும் காவேரியானாலும் நாம் இன்றிருக்கிற இந்த நிலைகளுக்கெல்லாம் எது மூல காரணம் என்று எண்ணி பார்க்கிறேன். நான் இந்த ஊரிலே பிறந்தவன், இந்த ஊரிலே பள்ளி படிப்பு வரைக்கும் முடித்தவன்.
இங்கே அழைத்த போது உடனே நான் ஒப்புக்கொண்டதற்கு காரணமே இது திருவாரூர் என்பதுதான். திருவாரூர் என்றால் எதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரும்? கமலாலய குளம் நினைவுக்கு வரும், தியாகராசர் பெருங்கோயில் நினைவுக்கு வரும், தட்சிணாமூர்த்தி மடம் நினைவுக்கு வரும், ஓடம்போக்கி ஆறு நினைவுக்கு வரும். திருஞான சம்பந்தரை கரை சேர்த்த காரணத்தினால் ஓடம்போக்கி என்று பெயர் பெற்றது என்று ஒரு புராண கதை. அது ஓடம்போக்கி ஆனாலும் குடமுருட்டி ஆனாலும் வெண்ணாறு ஆனாலும் வெட்டாறு ஆனாலும் இவை எல்லா விதமே காவிரியில இருந்து கிளை விரிந்து வருகிற ஆறுகள். டெல்டா என்பது ஒரு கிரேக்க எழுத்தினுடைய வடிவம். ஒய் என்ற எழுத்தை தலைகீழாக போட்டால் அதுதான் delta. Alpha, omega, beta, delta இவையெல்லாம் கிரேக்க எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை வைத்துதான் அவர்கள் இந்த டெல்டா என்ற சொல்லை பயன்படுத்தினார்கள். இந்த டெல்டா கவை கவையாக பிரிந்து செல்லுகிறது காவிரி. காவிரி கொள்ளிடமாக இருந்து அரசலாறு திருமல்ராஜனாகி வெட்டாறு வெண்ணாறு என்று கடைசியாக உண்மையே பேசுகிற ஹரிச்சந்திரா நதி வரைக்கும் காவிரி கிளைகளையாக பிரிந்து செல்கிறது. அந்த கவையைத்தான் அவர்கள் ஆங்கிலத்திலே டெல்டா என்றார்கள். நாம் தமிழிலே கவை என்கிறோம். அதிலே ஒரு கிளைதான் இந்த ஓடம்போக்கி. ஓடம்போக்கி நான் பள்ளி பருவத்திலே பார்த்த நினைவுகள் எனக்கு இருக்கின்றன. ஆரூர் வருகிற போதெல்லாம் இப்போது எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். நல்ல வேளையாக இன்றைக்கு மழை நீராவது ஓடிக்கொண்டிருக்கிறது, சலசலத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. முன்பெல்லாம் அது கோடை காலத்திலும் கூட தண்ணீர் திறந்து விடப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கும். வடபாதிமங்கலம் ஆலைக்கான கரும்பாலைகளுக்காக தண்ணீர் திறந்து விடுவதாக விளக்கம் அளிப்பார்கள். இந்த ஓடம்போக்கிக்கும் மூலமாக இருப்பது காவிரி. நாம் தமிழர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தாய் உண்டு, எல்லோருக்கும் சேர்த்து ஒரு தாய் நம்முடைய தாய்மொழி. நாம் தமிழின் மக்கள், தமிழ் மக்கள், தமிழ் தேசிய இன மக்கள். இந்த தமிழ் இன மக்களுக்கு நம்மை வளர்த்து ஆளாக்கி அறிவூட்டி உணர்வூட்டி உரமூட்டி காத்து நிற்கிற ஒரு வளர்ப்பு தாய், அவள் பெயர்தான் காவிரி. காவிரி நம் செவிலித்தாய். தமிழ் நமக்கு அன்னை என்றால் காவிரி தாய் செவிலி அன்னையாக இருக்கிறார்.
அவளை பற்றி இலக்கியங்கள் பக்கம் பக்கமாக வர்ணித்திருக்கின்றன. வேறு எந்த மொழியிலும் எந்த ஒரு ஆற்றை பற்றியும் இத்தனை பாடல்கள், இத்தனை வர்ணனைகள் இருக்குமா என்பது கேள்விக்குரியது. மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கயல் கண் விழித்து ஒல்கி நடந்த எல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி என்று இளங்கோவடிகள் பாடுவார். அதாவது வண்டுகள் இருமருங்கும் ஒலிக்க பூ ஆடையை போர்த்தி கொண்டு கயல் மீன் கண்களை விழித்து கொண்டு காவேரி நடப்பது அவள் கணவன் சோழன், சோழ மன்னன் செங்கோல் வளையாமையே காரணம். நாம் செவிலித்தாய் என்று குறிப்பிட்டோம். ஆனால் இளங்கோவடிகள் மாதவி வழியாக பேசுகிற போது சோழ மன்னனின் துணைவி, காவிரியின் கணவன் என்று சோழ மன்னனை அழைக்கிறார். இது மாதவியினுடைய சொற்களாக இது வெளிப்படுகிறது. இந்த காவிரி எப்படி பெருமிதத்தோடு ஓடுகிறது என்றால் சோழனின் வேல் வலிமையால் இந்த பெருமிதமாக ஓட்டம் இருக்கிறது. இன்னொன்றையும் அவர்கள் சொல்கிறார்கள், பூவுலகின் உயிர்கள் அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது பகலவன். அதையும் இளங்கோவடிகள் சொல்கிறார். மன்னன் உன்னை காத்து நிற்கிறான், உன்னுடைய எல்லோருக்கும் உதவுகிற இந்த பேருதவிக்கு சூரியன் காரணமாக இருக்கிறான் என்று இளங்கோவடிகள் சொல்வார். பூவர் சோலை மயில் ஆள புரிந்து குயில்கள் இசைபாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி. காமர் மாலை அருகசைய நடந்த எல்லாம் நின் கணவன் நாமவேலின் திறம் கண்டே அறிந்தேன் வாழி காவேரி என்று சொல்வார். காவிரி குறித்து பாடுகிற போது நாம் மறவாமல் நினைவில் கொள்வது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கரிகாலன் எழுப்பிய அந்த கல்லணையை. இப்போது புரிந்து கொள்ளுகிற பொருளிலே அது ஒரு அணையே அல்ல. ஆற்றை வழிமறித்து தடுத்து நிறுத்துகிற வேலை அல்ல. வழிப்படுத்தி வாய்க்கால் ஓடச் செய்து ஒவ்வொரு ஆற்றுக்கும் ஒரு வடிகாலார். காவிரிக்கு கொள்ளிடம், எஞ்சி போன நீர் கொண்டு போய் கொள்ளுகிற இடம் கொள்ளிடம்.
அதே போல திருமல்ராஜனார், இந்த காவிரி தீரத்திலே இருக்கிற ஒவ்வொரு ஆறும் ஒரு வடிகாலோடு இருக்கும். நான் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்தவன் என்ற முறையில் எனக்கு ஒன்று நன்றாக தெரியும். நீங்கள் கவனித்து பாருங்கள். இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிற்றூரிலும் உள்ளே ஆறு பாய்ந்து வாய்க்கால் வழியாக வயலுக்கு செல்வதற்கு ஒரு வழி இருக்கும். வயலிலே நிறைந்ததற்கு பிறகு வடிகிற நீர் வடிந்து போவதற்கு இன்னொரு வழி இருக்கும். இந்த நீர்ப்பாசன அமைப்பை, வடிகால் முறையை, கலுங்கு அமைப்பை திட்டமிட்டு உருவாக்கியவன் கரிகாலன். தமிழ்நாடு வளர்ச்சி பெற்ற தேசம் என்று நாம் பெருமிதம் கொள்கிறோம். இந்த வளர்ச்சிக்கெல்லாம் மூலவர்களுக்கெல்லாம் மூலவன் என்று சொன்னால் அவன் கரிகாலன் தான். ஏதோ கால் எரிந்து போய் அவன் கரிகாலன் என்று பெயர் பெறவில்லை. கரி என்றால் யானை, யானைப்படையை செலுத்தியதால் அவன் கரிகாலன். அந்த கரிகாலன் உருவாக்கிய அந்த முறை, இந்த கல்லணை முறை, இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பும் உலகம் வியக்க பார்த்திருக்கிறது. பொறியியலா, கட்டடக்கலையா, எல்லாமே இந்த தமிழிலே முடியாது. இதெல்லாம் ஆங்கிலேயரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் விடையளிக்கக்கூடிய ஒரு சான்றாக தமிழ் மட்டும் தெரிந்த கட்டடக் கலைஞர்கள், தமிழ் மட்டும் கற்ற பொறியாளர்கள் கட்டி எழுப்பிய கரைகள்தான் காவிரி கரைகள், கல்லணையின் அமைப்பு. இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்து தஞ்சை பெரிய கோயில் எழுப்புகிற போது கூட ஆங்கிலமோ வடமொழியோ தெரியாத தமிழ் மட்டும் தெரிந்த குஞ்சர மல்லன்தான் அதை உருவாக்கிய பெருந்தச்சனாக இருந்தான் என்பதற்கு இன்றைக்கும் தமிழின் சிறப்புக்கு, பெருமைக்கு, ஆற்றலுக்கு, அறிவியல் ஊட்டத்திற்கு ஆதாரமாக எழுந்து நிற்பது இந்த காவிரி கரையமைப்பும் கல்லணையும் ஆகும். இந்த வையம் செழித்து வாழ மழை எப்படி தேவை என்பதை வள்ளுவர் பாடினார், நீரின்றி அமையாது இவ்வுலகு என்று. ஆனால் அந்த நீர் இப்போதும் கூட பார்க்கிறோம், பெருமழையாக பொழிந்து புயலாகி பெருத்த சேதங்களை ஏற்படுத்தி விடுகிறது. Chennai நகரத்திலே நாங்கள் அடிக்கடி பார்க்கிறது தான் இது. ஒரு மாதத்திலே வெள்ளமாக இருக்கும், அடுத்த மாதத்திலே குடிநீர் பஞ்சம் வந்துவிடும். இதை மாற்றி இதை தேக்கி நிறுத்தி உரிய காலத்தில் உரியவாறு பயன்படுத்துகிற முறையை கடந்த கால மன்னர்கள் செய்தார்கள்.
இந்தியாவை பற்றி தொலைதூரத்திலே இருந்தபடி பல கட்டுரைகளை கார்ல் மார்க்ஸ் எழுதினார். இந்தியாவை பற்றி எழுதுகிற ஒரு கட்டுரையிலே அவர் சொல்வார், ஒரு மனு தர்மத்தை பற்றி எழுதினார், சாதி அமைப்பு பற்றி எழுதினார், கிராமப்புறங்களுடைய உழைப்பு பிரிவினை பற்றி எழுதினார், பிரித்தானிய அரசு இந்த நாட்டில் ஏற்படுத்திய சேதங்களை பற்றி எழுதினார், இந்துக்கள் எனப்படுவோரின் வழிபாட்டு முறைகளை பற்றி எழுதினார். இந்த மன்னர்களை பற்றி எழுதுகிற போது அவர் ஒன்று சொன்னார், இந்த மன்னர்கள் சிற்றரசர்கள் தொடர்ந்து இரண்டு காரியங்களை செய்தபடியே இருக்கிறார்கள். ஒன்று, ஓயாமல் தமக்குள்ளே போர் புரிந்து கொண்டே இருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தினுடைய புறநானூற்று பகுதியை நாம் பார்க்கிற போது விதிவிலக்காக வெளியில் இருந்து வந்தவர்களோடு சண்டையிட்டார்கள் என்பதை தவிர மற்ற போர்கள் எல்லாம் அவர்களுக்குள்ளேதான். கணைக்கால் இரும்பொறையை சேழன் தான் கொண்டு போய், சோழன் தான் கொண்டு போய் சிறையிலே அடைத்தான். பாரியோடு மூவேந்தர்கள் போர் புரிந்தார்கள். இந்த ஓயாமல் போட்டியிட்டுக் கொண்டும் போரிட்டுக் கொண்டும் இருக்கிற இவர்கள் இதை தவிர செய்த இன்னொரு வேலை, ஆற்று நீர் பாசனத்தை ஒழுங்குபடுத்தினார்கள். மார்க்ஸ் சொல்வார், இந்த ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஓயாமல் போர் புரிய வேண்டும் என்றால் அந்த படையினருக்கு சோறிட வேண்டும், ஆயுத கொட்டில்கள் நிரம்புவதற்கு செல்வம் வேண்டும். எனவே ஒரு பக்கம் நிலத்திலே இருந்து விளைச்சல் எடுக்க வேண்டும், இன்னொரு பக்கம் போர் புரிய வேண்டும். இதை மிகச்சிறப்பாக நம்முடைய மன்னர்கள் செய்து வந்தார்கள். நீர் மேலாண்மை குறித்து பல்லாயிரம் ஆண்டுகளாக அவர்கள் உருவாக்கி வைத்த அந்த ஏற்பாடுதான் காவிரியின் அழகாக நமக்கு வெளிப்படுகிறது, காவிரியின் வளமாக நமக்கு வெளிப்படுகிறது. இளங்கோவடிகள் மட்டுமல்ல, பட்டினத்துப்பாலை காவிரி பற்றி பாடுகிறது. வசையில் புகழ் வயங்கு வெண்மீன் திசை தெரிந்து செற்கேகினும் தற்பாடிய கனி உணவின் புட்டேம்ப புயன் மாறி வான் பொய்யினும் தான் பொய்யா மலைத்தலை ஈய கடற்காவிரி. இந்த பகுதியில் இரவிலே போய் நில ஒளியிலே வெட்டாற்றில் தண்ணீருக்கும் மணலுக்கும் நடுவிலே ஊர்ந்து கொண்டிருக்கிற விரால் மீனை வெட்டி பிடிப்பார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்களா என்று எனக்கு தெரியாது. வெட்டாற்றில் விரால் மீன் வெட்டி பிடிக்கிற அளவுக்கு அது நீந்தி கொண்டிருக்கும்.
அல்லியும் தாமரையும் பூத்து கிடக்கும் நம்முடைய குளங்களிலே, தடாகங்களிலே. ஆனால் இப்போது தாமரையினிடத்தில் ஆகாயத் தாமரை தான் பூத்து கிடக்கிறது. அது நீர்வழிகளை அடைக்கிறது. அடிக்கடி செப்பனிடாவிட்டால் அழிவை அது ஏற்படுத்தும். குடகுமலையில் தோன்றும் காவேரி கடலில் கலப்பதற்கு முன்பு எத்தகைய சிறப்புகளை போர்த்தி நிற்கிறது, என்ன பயனை தருகிறது என்பதை பற்றி பட்டினத்துப்பாலை பாடுகிறது. ஔவையாருடைய பாட்டு, ஆற்று பெருக்கற்று அடி சுடும் அன்னாலும் அவ்வாறு ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஆற்று பெருக்கில்லாமல் கால் அடி வைப்பதற்கு மணல் சுட்டு கொதிக்கிற அந்த காலத்திலும் ஊற்று பெருக்கால் உலகூட்டும், இதுதான் காவிரியினுடைய சிறப்பு. இந்த அடி சுடுகிற மணலோ சுடாத மணலோ, இன்னைக்கு மணல் அற்று போய்விட்டது. நீர் கொள்ளை போவது மட்டுமல்ல, நீர் மாசுபடுவது மட்டுமல்ல, மணற்கொள்ளை பெருகி கிடக்கிறது. இத்தகைய ஒரு காவிரி தமிழ்நாட்டினுடைய சிறப்புகள், சிறந்த அடையாளங்கள், பொருளியல் அடிப்படைகள் மட்டுமல்ல, நம்முடைய பண்பாட்டு அடையாளங்கள். ஊருக்கு ஊர் கோயில் இருக்கிறது, குளம் இருக்கிறது, தேருண்டு, சப்பரம் உண்டு, தெப்பம் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இசை கருவிகளும் இசை கலைஞர்களும் உண்டு. இந்த மண்ணெங்கிலும் விரவி கிடந்த ஒரு காட்சி அது. அப்படிப்பட்ட ஒரு அடையாளம் தமிழ்நாட்டினுடைய ஆறுகளுக்கென்று இருப்பதைத்தான் காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று பாரதி பாடினார். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த எல்லா ஆறுகளுமே இன்றைக்கு சிக்கலுக்குரியவையாகிவிட்டன. பாலாறு பாழாறாகி போனது. தென்பெண்ணை ஆற்றில் நச்சு கழிவுகள் வந்து அணையிலே சேர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றை பற்றியும் அதிகமாக நாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
காவிரியின் பால் சுரக்கும் அமுத கிண்ணம், அதன் கழனி எங்கும் நெல் குணங்கும் மஞ்சள் வண்ணம், பூவிரித்து குலை தள்ளும் வாழைக்காடு, மூங்கில் புதர் போலே செங்கரும்பு விளையும் நாடு, தாயிருந்து சோறூட்டும் தன்மை போலே தஞ்சை தமிழகத்தின் பசி தீர்க்கும் தன் கையாலே. நம்முடைய கவிஞர் தணிகை செல்வனுடைய கவிதை வரிகள் இது. நண்பர்களே, இப்படி நிறைய சொல்லலாம். எனக்கு 2 நிமிடம் மட்டும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த 2 நிமிடத்திற்குள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட வேண்டும். என்னவென்றால், இயற்கை கொடுத்த இந்த கொடை, காவிரி என்னும் பெருங்கொடை, நம்முடைய மன்னர்கள் பேணி வளர்த்த தமிழர்களின் இந்த செல்வ ஊற்று, பண்பாட்டின் ஊற்று, மொழி இசையின் ஊற்று சிலப்பதிகாரம் என்பது முழுமையாக உணரப்படாத ஒன்று. தமிழ் இசை, தமிழ் இயல், தமிழ் கூத்து எல்லாவற்றையும் தன்னகத்தே கொண்ட ஒரு இலக்கியம் சிலப்பதிகாரம். இதற்கெல்லாம் மேலாக ஒன்று, சிலப்பதிகாரம் அடிப்படையில் ஒரு அரசியல் இலக்கியம். அரசியல் பிழைத்தோர்க்கு அரண் கூற்றாகும் என்பதுதான் சிலப்பதிகாரத்தில் பாடம். அது ஊழ்வினைக்காகவோ கற்புக்காகவோ எழுதப்பட்ட இலக்கியம் அல்ல. அவை துணைக்கு வரக்கூடிய கூறுகள். அந்த வகையிலே பார்க்கிற போது இந்த நம்முடைய இந்த அவல நிலைக்கு, ஆறுகள் அனைத்தும் சிறைப்பட்டு கிடக்கிற அந்த நிலைக்கு அறம் என்ற உணர்வு தமிழர்களிடையே வேண்டும். அநீதியை எதிர்த்திருக்க பாங்கு வேண்டும். நண்பர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம். இந்த நாட்டில் இது குடியாட்சியம் என்று சொன்னாலே சட்டத்தின் ஆட்சி, ரூல் ஆஃப் லா. நம்மை ஆள்கிற சட்டம், அடிப்படை சட்டம் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த அரசமைப்பு சட்டம் பற்றி அண்மையிலே பார்த்தோம். 2 நாள் விவாதங்கள் நடந்தன. அடிதடியோடு விவாதங்கள் நடக்கின்றன. நமக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கிறது. நாம் சட்ட வல்லுநர்கள் அல்ல, சட்டக்கூறுகளை இழை பிளந்து வாதிக்கக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் ஒன்று என்ன தெரியும் என்றால், எங்களுக்கு உரிய, எங்களை வாழ்வித்து வந்த, நாங்கள் போற்றி பாடி வந்த காவிரியை, பால் சுரக்கும் காவிரியை பாலை நிலமாக்கிவிட்டது இந்த அரசமைப்பு சட்டம்.
தமிழர்கள் தரப்பில் சொல்ல வேண்டிய முதல் விமர்சனம், முதல் திறனாய்வு இதுதான். நீங்கள் எத்தனை காரணம் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நீதிமன்றங்களை சொல்லுங்கள், தீர்ப்பாயங்களை சொல்லுங்கள், இடைக்கால தீர்ப்பு, நிரந்தர தீர்ப்பு எல்லாம் சொல்லுங்கள். ஆனால் இறுதி விளைவு என்ன? நெட் ரிசல்ட், நிகர விளைவு என்ன? நாங்கள் இழந்து இருக்கிறோம், கையறு நிலையிலே இருக்கிறோம். ஓடங்கள் தேவையில்லை, இனி ஒட்டகங்கள் போதும் காவிரியை கடப்பதற்கு என்று தணிகை தான் எழுதினார். இதற்கு என்ன தீர்வு நண்பர்களே? இது அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாகும் என்ற சிலப்பதிகாரம். கண்ணகி என்கிற கதை மாந்தர் அறத்துக்காக சிலம்பேந்தினாள், அறத்துக்காக போராடினாள், நீதிக்காக போராடினாள். அதனால்தான் அவள் சிலை கூட கண்ணில் படக்கூடாது என்று சிலர் கருதினார். அந்த போராட்ட உணர்வை, போர்க்குணத்தை இளங்கோவடிகள் கற்பிக்கிற அந்த போர்க்குணத்தை நாம் பெற வேண்டும். நம்முடைய ஆற்று நீர் உரிமை, நம்முடைய இயற்கை அன்னை மீதான உரிமை பறிபோவதற்கு எதிரான ஒரு மனக்கிளர்ச்சிக்கு இந்த இளைஞர்கள், மாணவர்கள் உள்ளாக வேண்டும். இலக்கியம் என்றால் என்ன? இலக்குடையதுதான் இலக்கியம். இலக்கில்லாத இலக்கியம் இலக்கியமாகாது. பொழுதுபோக்குக்கும் கேளிக்கைக்குமானதல்ல இலக்கியம். பட்டிமன்றங்களுக்குரிய பேசுபொருள் அல்ல இலக்கியம். நாம் அதிலிருந்து அறிவு பெறவும் உணர்வு பெறவும் வரலாற்று உணர்வு பெறவும் வேண்டும். இறுதியாக ஒன்று, காவிரிக்கு கடந்த காலத்திலே கேடு வந்த போதெல்லாம் நான் பெருமிதத்தோடு குறிப்பிடுகிற மாமன்னர்கள் என்ன செய்தார்கள் என்பது நமக்கு ஒரு பாடம். தத்தையாக பரணியிலே ஒட்டக்கூத்தன் பாடினார். இரண்டாம் இராசராசன் கோசல மன்னன் மீது படையெடுத்து சென்றான் 11 அல்லது 12ஆம் நூற்றாண்டில். அவன் சொன்னான், அலைகொன்று வருகங்கை வாராமல் மண்மேல் அடைக்கின்ற குன்றூடு அரிக்கின்ற பூதம் மலை கொன்று பொன்னிக்கு வழிகண்ட கண்டன் வர ராச ராசன் கைவாள் என்ன வந்தே என்று சொன்னான். கோசல மன்னன் காவிரியை மண் அணை கட்டி மலை போல கட்டி வழிமறித்தான். திறந்துவிட வேண்டும் என்று இரண்டாம் ராசராசன் சொல்லி பார்த்தான், கேட்கவில்லை. படையெடுத்து போய் அந்த அணையை உடைத்து காவிரியை மீட்டு கொண்டு வந்தான். இது மன்னர்கள் காலம், வாளெடுத்து போரிடுகிற காலம். இது குடியாட்சிய காலம். இந்த காலத்தில் அதே போர்க்குணத்தோடு அதே உணர்வோடு அறம் சார்ந்து போராடி, கண்ணகி எந்த அறப்போராட்டத்தின் அடையாளமோ, சிலப்பதிகாரம் எதை அறம் என்று வர்ணிக்கிறதோ அந்த அறத்தை உள்வாங்கி நாம் போராட வேண்டும். அதற்கு நம் அனைவருக்குமான பொறுப்பு. இந்த இடத்திலே ஒன்று கேட்கலாம், இரண்டாம் ராசராசன் போராடினான், இன்றைக்கு யார் போராடுவது? மன்னராட்சி காலத்தில் மன்னர்கள் போராடினார்கள். இது மக்களாட்சி காலம், நாம் தான் மன்னர்கள், நாம் தான் போராட வேண்டும். எனவேதான் இதை நாம் குடியரசு என்று அழைக்கிறோம். அந்த உணர்வை, இன மீட்பு உணர்வை, நம்முடைய செல்வங்களை இயற்கையும் வரலாறும் நம் கையிலே கையளித்து சென்றிருக்கிறவற்றை காக்கவும் மீட்கவும் போராடுவோம். நன்றி, வணக்கம்.